Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு நவம்பர் 27 மற்றும் நேற்று பிறந்த 40 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட வர்த்தக அணி மற்றும் நகர திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் மற்றும் எம்எல்ஏ வழங்கினர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மற்றும் நேற்று ஜனவரி 3ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் VS Netaji தலைமை தாங்கினார். திருவள்ளூர் நகர செயலாளர் சி.சு. ரவிச்சந்திரன், நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன், கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் மோ. ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வர்த்தக அணி துணை அமைப்பாளர்கள் K. A. Mathiyazhagan, R. Karthikeyan, A. Gopi, R. Vasu, N. Kesavan, P. R. Prabhakaran, Bheeman, Palraj, KGR Rajeshkumar, Sivakumar, Raghunathan ஆகியோர் வரவேற்றனர். இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் Tiruttani S. Chandran MLA, Tiruvallur MLA VG Rajendran மற்றும் மாநில வர்த்தக அணி செயலாளர் காசி முத்துமாணிக்கம் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கினர். அதன்படி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளான நவம்பர் மாதம் 27ஆம் தேதி பிறந்த 20 குழந்தைகள் மற்றும் நேற்று ஜனவரி 3ஆம் தேதி பிறந்த குழந்தைகள் 20 பேர் என மொத்தம் 40 பேருக்கு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கி வாழ்த்தினார். இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் K. Dravida Bhakthan, RDE Adiseshan, Kulur Rajendran, City Babu, முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன் பாண்டியன், அணிகளின் அமைப்பாளர்கள் சரஸ்வதி சந்திரசேகர், விஜயகுமார், நந்தகோபால், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோதிலால், கடம்பத்தூர் இளைஞர் அணி மோகன் சுந்தரம், காஞ்சிப்பாடி சரவணன், கலாம்பாக்கம் பன்னீர், பவளவண்ணன் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.